வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு குறள், அதுக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. இது குறள். இதனோட அர்த்தம், யாகாவாராயினும் யாராக இருந்தாலும் நாக்காக்க நம்மளுடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய அந்த சொற்களை கட்டுப்படுத்தணும். காவாக்கால் அப்படி கட்டுப்படுத்தாத நினச்சதெல்லாம் பேசணும்னு சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. நம்ம பேசின அந்த சொல்லே நமக்கு பெரிய ஒரு அவமானத்தை தரும், நமக்கு ஒரு பெரிய வருத்தத்தை தரும். அதுதான் இந்த குறளோட அர்த்தம். இதுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முயல் ஆமை கதை. அந்த கதை எப்படி இந்த குறளுக்கு பொருந்துதுன்னு பார்க்கலாமா? ஒரு காட்டில் ஒரு முறை எல்லா விலங்குகளும் விளையாடிட்டு பேசிட்டு இருந்துச்சு. அப்போது அவங்களுக்கு நடுவில் ஒரு சின்ன வேண்டுகோள் குரங்கு வைக்குது. ஓட்டப்பந்தயம் வச்சா யார் முதல்ல வருவாங்க அப்படின்னு சொல்லி குரங்கு கேட்குது. அப்போ வந்து மானு சிறுத்தை இருந்துச்சுன்னா அதுதான் முதல்ல வரும், அவங்களா இப்போ வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லுது. அப்போது இங்கே இருக்கிறவங்கள யாராவது ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறீங்களா, அதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு குரங்கு கேட்குது. அப்போது முயல் சொல்லுது, இப்போ இங்கே இருக்கிறவங்கள நான் மட்டும்தான் வேகமாக ஓட முடியும், என்னால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முயல் சொல்லுது. அதோட விட்டுருக்கலாம். ஆனால் அங்கே அமைதியாக ஒரு ஓரமாக ஆமை இருந்துச்சு. அதை பார்த்துட்டு முயல் கிண்டல் அடிக்குது. ஆமை ரொம்ப சோம்பேறி, யாராவது ஒருத்தர் கண்ணில் பட்டாங்கன்னா உடனே அவங்க ஏதாவது வேலை சொல்லிட போகிறாங்கன்னு பயந்து அதனோட ஓட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கும். ஆமையால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாது, சரியான சோம்பேறி ஆமை அப்படின்னு சொல்லி சிரிக்குது. இப்படி தான் நிறைய பேர் மற்றவங்கள சிரிக்க வைக்கணுன்றதுனால ஏதோ ஒரு வார்த்தை வாய் தவறி விட்டுறது தான் வழக்கம். அப்படி தான் அந்த முயலும் ரொம்ப சந்தோஷத்தில் வாய்க்கு வந்ததெல்லாம் ஆமையை பேசிடுது. இதை கேட்டுகிட்டே இருந்த ஆமை கொஞ்சம் கோபம் வருது. உடனே அது சொல்லுது, நான் வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்னால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுதோ அவ்வளோ தூரம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதில் முயல் வந்து விழுந்து விழுந்து சிரிக்குது. அப்போனா ஆமை கூட நான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறேன், பார்க்கலாம், ஆமை ஜெயிக்குதா நான் ஜெயிக்குதா, கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன், ஆமை நல்லா அசிங்கப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு முயல் சொல்லுது.
சரின்னு சொல்லிட்டு முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்பந்தயம் கோடு போடுறாங்க. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரையிலும் போனோம். யார் முதல்ல போகிறாங்கன்னு பார்க்கலான்னு. முயலும் ஆமையும் ரெடியாக நிற்குது. எல்லா மிருகங்களும் ஒன் டூ த்ரீன்னு சொன்ன உடனே முயல் நல்லா வேகமாக ஓடுது. ஆமை மெதுவாக தத்தி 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 ஊர்ந்து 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 போகுது. அப்போது முயல் பாதி தூரம் வந்திருக்கும். அப்போ முயல் திரும்பி பார்க்குது. திரும்பி பார்த்தா ஆமை தொடக்க கோடுலேருந்து கொஞ்சம் தூரம் கூட வரலை. முயலுக்கு ஒரே சிரிப்பு. நம்ம பாதி தூரம் வந்துட்டோம், அது இன்னும் தொடக்க கோடுலேயே இருக்குது. இங்கே மரத்தில் கொஞ்ச நேரம் நம்ம உக்காந்து ஓய்வு எடுக்கலாம். நம்ம ஆமை பக்கத்தில் வந்தால் கூட அடுத்த நிமிஷமே போய் நம்ம அடுத்து அந்த ஜெயிக்கிற கோட்டை தொட்டுட முடியும் அப்படின்னு அங்கே கொஞ்ச நேரம் முயல் வந்து உக்காருது. உக்காந்த அந்த முயல் நல்ல காற்றுல அசந்து தூங்கிடுது. அந்த ஆமை மெது மெதுவாக மெது மெதுவாக ஊர்ந்து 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 நடந்து வருது. அந்த முயலையும் தாண்டிடுச்சு. தாண்டிடுச்சு நடந்து போயிட்டே இருக்குது. அது எதுவுமே கண்டுக்கல. அந்த ஜெயிக்கிற அந்த கோடுக்கு இன்னும் ஒரு ஜான் தான் இருக்குது. அது வரையிலுமே ஆமை போயிடுச்சு. திடீர்னு கண் விழிச்சு பார்த்த முயல் திரும்பி பார்க்குது, ஆமை எவ்வளோ தொலைவு வந்திருக்குதுன்னு. பார்த்தா அங்கே ஆமையே இல்லை. இந்த பக்கம் திரும்பி பார்க்குது. பார்த்தா அந்த கோடு பக்கம் வரையிலும் ஆமை போயிடுச்சு. உடனே முயல் இவ்வளவு தானே, நம்ம போய் கோட்டை தொட்டுடலான்னு வேகமாக ஓடுது. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அந்த ஆமை மெதுவாக நடந்து நடந்து அந்த வெற்றி கோட்டை தொட்டுடுச்சு. முயல் வந்து ஏமாந்து போகுது. அது வந்து அது பேசின பேச்செல்லாம் நினச்சி ரொம்ப அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்குது. எவ்வளோலாம் நம்ம பேசணும், நம்ம வந்து கடைசியாக சோம்பேறி போல் போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்கிறோங்கிற நினப்பே இல்லாமல் மரத்தடியில் உக்காந்து தூங்கிட்டமேன்னு அது ரொம்ப அசிங்கப்படுது. எல்லாருமே அதை சொல்லி சொல்லி காட்டும்போது இன்னுமே அது அசிங்கப்படுது. இதுதான் இந்த குறளுக்கான கதை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.